ஹலோ கைஸ், காலையிலேருந்து கழனி தான் வந்தோம். இப்போ கொஞ்சம் நாளாக வீடியோவே போட முடியல, வேலைக்கு போயிட்டேன். அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே கிடைக்கல. போன வாரம் சண்டே வந்து கழனிலாம் வந்து பில்லு மருந்து வச்சுட்டோம். பில்லுலாம் கூட எல்லாமே அழுகிடுச்சு. பயிரும் கொஞ்சம் அழுகுன மாதிரி இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளியுது. நாளைக்கு வந்து அந்த பயிரெலாம் வளராத இடத்துலலாம், ஆல்ரெடி நம்ம மழையில் போயிடுச்சுல நெல், அதெல்லாம் வந்து வளராத இடத்துலலாம் நல்லா வளர்ந்துருக்கிற இடத்துலேருந்து பிடுங்கி அந்த இடத்துல நடணும். நாளைக்கு வந்து ஆள் வர சொல்லியிருக்கோம். ஏன்னா அது நம்மளால் நட முடியாது, நிறைய இருக்குது. அதனால் ஆள் வர சொல்லியிருக்கோம். அது வந்து நாளைக்கு வந்து பிடுங்கி நாளைக்கு நட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் 6 நாள் கழித்து மருந்து போடணும் கழனிக்கு. அதுக்கப்புறம் திங்கக்கிழமைலேருந்து காலேஜ் வேறு ஓப்பன் பண்ணிடுறாங்க. அப்புறம் நைட் ஷிஃப்ட்டு கம்பெனி போகணும். வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. நான் கிடைக்கிற டைம்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். நைட்டு கம்பெனி போயிட்டு காலைல 10 மணி ஆகிடும். வந்துட்டு அப்படியே காலேஜ் போகணும். அதால் டைம் கிடைக்காது. சண்டே சாட்டர்டேவும் அந்த மாதிரி தான். சண்டே மதியம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்க முடியும். அப்புறம் வீடியோவே எடுக்க முடியாது. மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.